ஒரு மண்டாட்டையும் கூட பிடிப்பேன். ஆமா.
சிட்டுக்குருவி நெய்ய சாப்பிடுறீங்களா?
என்னடா?
இல்ல மாத்திரை தான் போடுறீங்களா?
இல்லடா, அது மாத்திரை போடு உங்களுக்கு தான பழக்கம்.
வாங்கி கூட அன்னைக்கு கூட வாங்கி கொடுத்துறேன் ஒண்ணு. இல்ல கொஞ்சம் காய்ச்சலா இருக்குன்னு சொன்னீங்களே குருவே.
இல்லடா சிசியா, இப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
எதுக்கத்தே வந்திருக்கான்?
இல்லடா, எல்லா காரணத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன காரணம்?
அயோத்தி நாட்டுல திருச்சங்கு சக்கரவர்த்தி மகன் ஹரிச்சந்திரன் இருக்காருல்ல?
சங்கு மகன்.
ஆமா, ஹரிச்சந்திரன் இருக்காருல்ல, அவர் குழந்தை பள்ளியில் தேர்ச்சி அடைந்திருக்கிறார் என்று.
எந்த பள்ளியில?
பள்ளிக்கூடத்துல. பள்ளி என்னடா போட்டு அது இல்லடா, பள்ளிக்கூடத்துல.
அப்படியா? செவத்துல கூட தான் பள்ளி இருக்கு. சரி குருவே.
ஆமா, அங்க போய் படிச்சு நல்லா தேர்ச்சி வந்ததுனால 32 வகை தான தர்மம் கொடுக்குறாங்க.
சரி. 32 வகை.
ஆமா,
ஒன்னு ரெண்டு இல்ல, அள்ளி அள்ளி 32ஐயுமே அள்ளி கொடுக்குறாங்களா?
அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆமா, இல்லையடா, தானத்தை அள்ளி கொடுக்குறாங்க. உனக்கு என்ன வேணுமோ கொடுப்பாங்க.
எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆமா
அப்ப அத்தனை தானமா அள்ளி கொடுக்குறாங்க.
ஆமா,
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கோங்க.
நான் வாங்கிக்கிறேன்.
எனக்கு நான் வாங்கினதுல பாதி நீங்க கேட்கக்கூடாது.
உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்க. இல்லை இல்லை, அவங்களுக்கு தான்
நீங்க வாங்கினதுல நான் கேட்க மாட்டேன்.
ஏதோ ஒரு காரணம் சொல்ற, அது எனக்கு புரியுது சிசியா.
நம்ம ரெண்டு பேரும் பங்கு போடக்கூடாது, ஒத்துமையா இருக்கணும்.
ஆமா, ஒற்றுமையா இருக்கணும்.
ஏன்னா குருவையே அதுக்கு மேலன்னா நீங்க எனக்கு குருவாயிட்டீங்க.
ஆமா.
நான் வாங்கினதுல உங்களுக்கு 3 தர்றேன்.
டேய், என்னத
3 மடங்கு. இப்ப நிறைய 4 மடங்கு வாங்கினீங்கன்னா 3 மடங்கு உங்களுக்கு தர்றேன்னு சொல்ல வர்றேன்.
மண்ணாசை பொண்ணாசை பொருளாசை மூணையும் கொடுக்குறேன்.
இருக்கிறத உங்களுக்கு கொடுத்துட்டு ஏதோ நீங்க வார்த்தை ஏதோ சிசியனுக்கு ஏதோ கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு வச்சு பொழைச்சுக்கிருவேன்.
சரி சிசியா, பெண்கள் வந்தா எனது பள்ளி அறைக்கு அனுப்பிச்சு வை, ஆண்கள் வந்தா நீயே விபூதியை கொடுத்து அனுப்பிச்சு வை.
ஒருவே. சரி. ஏன் அவங்கள நான் கிட்டி அடிக்க முடியும்?
என்னடா
ஏன் பெண்கள் வந்தா நீங்க ஏன் பாக்குறீங்க?
அடே, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுத்தேன், திருமணம் ஆகாதவர்களுக்கு.
உங்க உடம்புக்கு, உங்க உடம்புக்கு நீங்க பிள்ளை கொடுக்குறீங்க.
ஏண்டா உடம்ப பார்த்து இடம் கூடாதடா, நீ அப்படி நினைக்காத. திருமணம் ஆகாதவர்களுக்கு.
குழந்தை இல்லாதவங்களுக்கு உண்மையில குழந்தை கொடுப்பீங்களா?
ஆமா,
நீங்க குழந்தை கொடுத்தாலும் சோடா பாட்டில் ஜெயிச்சதா இருக்கா?
டேய், எப்படியோ குழந்தை பிறக்குது.
எங்கிட்ட பிறக்குதுன்றீங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமாங்கல்யத்தை எடுத்து கொடு.
திருமணம் ஆனவங்களுக்கு
ஆனவருக்கு ஒண்ணும் இல்ல, திருமணம் ஆகாதவர்களுக்கு தான் சொல்றேன்.
மாங்கல்யத்தை எடுத்து கொடுப்பீங்க.
ஆமா. சரி, சபத்தில் இருப்போமா?
செவத்துல இருந்தா செவர் நனைஞ்சு போகும்.
இல்லடா, தவத்தில் இருப்போம்டா.
ஓ, ஜெபம் பண்ண சாமி கும்பிடணுன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஒத்த காலை தூக்கிட்டு இருப்போமா, ரெண்டு காலை தூக்கிட்டு இருப்போமா?
ஆமா. ஏதா
என்ன செவத்துல இருக்கணும்னு முடிவாயிருச்சு. ஒத்த காலை தூக்கிட்டு இருப்போமா, இல்ல ரெண்டு காலை தூக்கிட்டு இருப்போமா?
ஏண்டா தவம் இருக்கிறத உனக்கு பார்த்தது இல்லையா?
என்னைக்கு செவத்துல இருக்கும்போது பார்த்திருக்கேன். நான் எத்தனை பார்த்திருக்கேன்? அந்த மாதிரி செவத்துல தூக்கி சரன்னு கிடக்கும்.
தவம் இருக்கிறதுடா.
தவம் இருக்கிறதுனா
சிவனை பார்த்து ஓதிக்கிட்டே இருக்கோம்டா. நம்ம என்ன நினைக்கிறோமோ வந்துகிட்டே இருக்கோம்.
ஓ, செவன்ல இருந்தா நினைக்கிறவர, அப்ப 8ல இருந்தா
ஆமா ஆமா. ஏண்டா இப்படி எல்லாம் சொல்ற? எதுக்கடா வருது நம்மளுக்கு?
சரி சரி சரி.
சாம்போ சதா சிவ சாம்போ சதா சிவ சாம்போ சதா சிவ
சாம்பு சிதா சிவனே,
சாம்போ சதா சிவ சம்போ சதா சிவ சம்போ சதா சிவனே.
சிவனே சரணம் பொன்னையப்பா,
அறிந்தும் அறியாமலும் சரணம் தெரிந்தும் தெரியாமலும் சரணம் பொய்ய ஐயப்ப சரணம் சரணம்
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐயப்ப சரணம். சாமியே சரணமையப்பா.
சரணம் ஐயப்போ. சிசியா இல்ல, சங்கு கிடைக்கிறா, சங்கு கிடைக்காம திரிகிறேன். தானே.
ஓடுகின்ற கங்காதில
புறந்து விட்டு சந்தானத்தை திறந்து விட்டு சந்தானத்தை. என்னடா அந்த ஆள் தோத்துக்கிச்சு, அந்த ஆள் தோத்துக்கிச்சு.
இதை பண்ணி வையி. ஏன்டா வெக்கப்படுற? சும்மா.
இனி எத அதாமா
ஏய், ஆமா, நாங்க வந்திருக்கோமா?
நீங்க வந்துருவீங்க, முதல்ல உங்க கதையை சொல்லுங்க.
நாங்க வந்திருக்கோம் வந்திருக்கோம். என்னடா
என்ன காரணத்துக்காக வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
உன் குருவங்க அவனை போட்டு உருவு.
என்னால முடியலன்னா உங்களை வர சொல்லிக்க உருவுறதுக்கு.
ஆமா,
ஏன்னா நீங்க என்ன உருவுறதுல கெட்டிக்கார ஆளுன்னு கேள்விப்பட்டேன். நல்லா உருவீலாண்டு. ஏ நீ என்ன வாயில வச்சு போறியா?
எதுலடா உருவுறது? ராமரு இப்படிதான் பேசுறாங்க வாரு.
முத உன் கதையை சொல்லுதா.
அதுல வாரு.
அதுல பார்த்து பார்க்கவே உடம்பு இப்படி கிடக்கு. அட
நான் சொல்ல போறது
சிசியா சிசியா, அதுல பாட்டு தாங்க 5
இறை எழுவட்ட விட உருவே
இந்த
ஏக்கர் நிலத்தை வித்துட்டேன்.
5 ஏக்கர் நிலத்தை விட்டீங்களா?
உருவ கூட ஒண்ணு இல்லை. ஏப்பு, நான் பிறந்த உறப்புக்கு
நீங்க சொல்லுங்க. நீங்க ரொம்ப புழக்காதீங்க, காத்து உள்ள போயிடும்.
உழக்குறாங்க. நான் பிறந்த உறப்புக்கு, நான் வளர்ந்த வளர்ப்புக்கு, கோழி மேல கோழி ஏறுச்சு, ஆடு மேல ஆடு ஏறுச்சு, குஞ்சு மேல குஞ்சு ஏறுச்சு, கோழி குஞ்சு மேல கோழி ஏறுச்சு.
யார் குஞ்சு மேல ஏறிச்சு? சரி சரி விடு, கேட்கல.
ஏன் கேட்கிற? இல்லப்பு,
நீ தான் இப்ப கேட்டுட்டே நம்பிய.
எங்க ஊர் பொம்பளை வந்து உட்காந்து நிக்கிறா அவரு.
அவ கேட்ட போது உன் கதையை மட்டும் சொல்லு.
ஏன் நானும் கல்யாணம் பண்ணணும்ட்டு
கனியட்ட நீ கல்யாணம் பண்ண கிடங்குல விழுந்தியா?
கடக்காயிட்டேன்.
வருவாங்க?
எதுக்கு போய் கிடக்குல விழுற?
பெரிய மனுஷியா சடங்குன்னா கிடங்குன்னா விழுகிறதா? அதுல வர போடா கப்பமான அப்படிலாம் கிடையாது.
கிடங்கில விழுந்தா எதுக்கு போய் கிடங்குல விழுற? நல்லா இருக்க போற, நல்லா இருக்க வேண்டியதானே.
சடங்காகிறது புஷ்பவதி ஆகிறது எது?
அதுக்கு எதுக்கு பேதி போச்சுன்னா மாத்திரை துணியும் சாப்பிட வேண்டியதானே? பேதி போச்சுன்னா அப்ப நீதானே பேதியில ஓதுண்ட.
தேதியில போங்க, தேதியில போங்க. இல்லப்பு, ஆளாகிறது சடங்காகிறது உங்க இளவுக்குதே.
இடவாகி போச்சுன்னா அப்புறம் ஆகி ஆனா ஆகாது.
இல்லப்பு, எல்லாம் உங்களுக்கு தான்.
என்ன எங்களுக்கு தானா?
நீங்க தான் தூக்கிடுறீங்களே ஆளான ஒண்ணு.
நீங்க தான் காமிக்கிறீங்களே.
ஆளான ஒண்ணு தூக்கிடுறாங்களே.
அது கட்ட நீ உன் முறையை சொல்லு.
தட்டு தாம்பாளம் வெத்தலை வாக்கு சேலை துணி மாலை எல்லாம் கொண்டுட்டு வந்துடுறாங்கல்ல.
சரி,
இப்படி எனக்கு நோக்கம் எடுத்து போச்சு.
நோக்கமா அவ கதிர் கட்ட உன் கதை மட்டும் சொல்லு முதல்ல.
அவளுக்கு ஒரு நோக்கத்துல தெரியும். ஏன் கதையத்தே நாங்க நோக்கத்துல ஒரு கோயில் ஓலமா போய் சுத்தின முத்து.
சுத்துனியா?
ஆமா, குன்னக்குடிக்கு போனேன்ப்பா. குன்னக்குடிக்கு குன்னிக்கிட்டு போனேன்.
குண்ட குடிக்கு போனியா? ரொம்ப குண்டிராத, குதிரை தவிர மாதிரி ஏறிடுற.
குன்னக்குடியில போய் மலையை சுத்திட்டு வந்தேனா.
மலையை சுத்தினியா?
ஆமா, செட்டிநாடுல காய இலைய போட்டாங்க, காய வச்சாங்க, வத்த வச்சாங்க.
இலைய ஏத்தா இல்ல உனக்கு காய வச்சாங்களா?
16 வகை காய்கறி காய வச்சு வத்தலை வச்சாங்க.
பத்த வச்சாங்களா? ஆனா கடைசியில உனக்கு பழத்தை வச்சிருப்பாங்களே.
தண்டி வளம் ஆத்தாடி
அதானே உனக்கு பாதி வாய் போனா பாதி மிச்சம் இருந்தா
வாயில என்னடா உரிச்சு உள்ள தள்ளிடுறது.
அதை நீ உரிக்காமே உள்ளது இல்லையே.
அவங்க உள்ளது வாங்கி உரிக்காம உள்ள போய்.
அத வாழைப்பழத்தை தான் நான் சொல்றேன்.
ஆமாப்பு, நாங்களும் அப்படியே நோக்கத்துல வந்தோம். ஆமா, அங்கனக்குள்ளேயே கிடந்து போனேன்.
கிடங்குற மறுபடியும் கிடங்குறேன்.
படுத்து கிடந்து போனேன்.
யாரு கூட?
நான் சின்ன மயக்க தொண்டன்னு கொண்ட மாதிரி பயம் அவளுக்கு எனக்கு ஒரு மாதிரியா வந்துருச்சு.
ஆமா, திண்டா வள. சரி,
பக்கத்துல நானா இன்னொரு பண்டார பையன் கிடந்திருக்கேன். யாரு?
யாரு?
வேலு பண்டாரம்.
அச்சத்தை புரிஞ்ச பேர் சொல்லிருக்கிய.
ஏழு பண்டாரமா?
தொப்புல எட்டி தட்டு வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டிட்டு வை.
தொப்புள்ள கொட்டி என் புருஷன் பேர சொல்லாம கல்லா நாலு கணமே புல்லா நாலு
நல்லா நாலு கழுகு
இந்த புல்லா நாளும் எடுக்கின்ற அதோட முழுங்கு.
உனக்கு
ஆமா, அவங்கள பாத்தீங்களா புருஷனை?
புருஷனா? சரி சரி சரி, ரொம்ப தெரியாத செடங்கு வந்த முண்டைன்னு சொல்ல போறாங்க.
சிசியா, சிசியா,
புருஷனை பாத்தீங்களா?
உருவே சடங்க முட்டு நாலு முட்டை போய் வெங்காயம் கிழவிக்கு பிறந்தவள.
முட்டை நாளுங்கிட்டு வெள்ளப்பூடு போயா மலடிக்கு பிறந்த
என்னடா குருவா போட்டு குருகுறாங்க?
நீ நேத்தா நீ யாரு?
நீ எந்த ஊரு?
உன் கதையை சொல்லுந்தா.
அந்த ஊர் தானே, எங்க ஊர் தானே?
ஆமா, அது திருப்பரங்குன்றம் ஆமா, என் பேர் தான் காமி.
உன் பேர் தானே காமி. இந்த காமி
அவங்க திருப்பரங்குன்றம் மாதிரி தெரியுது. நீ முன்ன குடியா திருப்பரங்குன்றமா?
திருப்பரங்குன்றத்துல சுத்திக்கிட்டே தெரிஞ்சா மலைய பக்கம் கடைசியில யாருன்னு பார்த்தா எங்க ஊருக்காரியா இருந்திருக்கா.
ஏத்தா மலையை பார்க்கணும்னா மலையவே காணாமே.
ஆமா, அவங்க சுத்திக்கிட்டு இப்ப தப்பு வந்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க.
முனையை சுத்தி பார்த்தாங்களா? சரி,
இப்பதான் அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க, அந்த இடத்துக்கு வந்துருவாங்க.
என்னை நம்பி வர சொல்ல முட்டுக்கு கொண்டாந்துருவேன்.
நல்லா இப்படி எல்லா வயலும் அதைத்தான் சொல்லுவாங்க. முன்னு கொண்டு வந்து முன்னு கொண்டு வந்து கடைசியில முன்னு கொண்டு வந்து உட்கார வச்சிடுறது வீட்டுல.
வந்தாங்க முன்னுக்கு வரும்.
சும்மா கிடக்குறாங்க இல்லையாடா.
சும்மா கிடக்காட்டி 10 ரூபா கொடுத்து கிடக்குறாங்க.
அதெல்லாம் தஞ்சாவூர்ல இருந்து உள்ள கொண்டு வந்து இறக்கிருக்கேனா?
சரி, அது யாரு?
அது நம்ம பத்தவ பிறந்தவங்க.
அப்படியா?
ஆமா,
எங்க உங்க ரெண்டு பேரும் நலத்தை விசாரிங்க.
என்னத்தா ஆமா,
காமி
அப்படியா?
யாரு பாக்குறா? உன் புருஷன் பேர் என்ன? உன் புருஷன் பேர் என்ன?
ஏங்க யாரு நோக்குனியா? நோக்குனியான்னு கேட்டு நோக்கி உன் புருஷன் பேர் என்னடி? பேர் சொல்ல. வேலு பண்றாரு. வேலை பண்ணாதம்மா. ஆனா அவனுக்காக நோக்கி எத்தனை பேரை கெடுத்தாலும் வாய்
என்னாச்சு?
ஆசையாக பேசி பேசி ஆளையாக்காதே.
ஆசையாக பேசி பேசி ஆசை கேட்காதே மச்சான், ஆசை கேட்காதே.
போடாத நகை என்ன போட்ட, போடாத நகை என்ன போட்ட, போட்டேடி எப்போதும் எப்போதும் நாளைக்கு நகை
உனக்கு என்ன வேணும் எது வேணும் கேட்டுக்கோ.
என்ன வேணும் எது வேணும் கேட்டுக்கோ.
உனக்கு என்ன வேணும் எது வேணும் கேட்டுக்கோ. ஆசையாக
கேட்காதே அடியே, ஆசை கேட்காதே.
குருவே குருவே, நான் சொல்றத கேளுங்க. உங்களால ரெண்டையும் வச்சு சமாளிக்க முடியாது. உன்னை என்கிட்ட தள்ளி விடுங்க.
குருத்துரோகம் பண்றியா? ஏண்டா குருவை போட்டு விட்டு குருத்துரோகம் பண்றியா?
உங்களை எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா?
உன் பொண்டாட்டிய தள்ள பாக்குறியா?
இங்க வா.
நீ அசத்தா அவன் தள்ளிடுவிய.
தள்ளுவா நான் எப்படியா பண்ற ஆளு?
அதானே எதுக்குங்க குரு?
சரி, உங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? அயோத்தி நாட்டுல ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி பள்ளி தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
அப்படியா?
தான தர்மம் பொறுப்பாக முறையிட்டு இருந்தாங்க.
திருப்பரங்குன்றத்திலிருந்து மாயாண்டி சுவாமிகள், நம்ம என்ன எத்தனை குரு, சோமப்பா குரு, அத்தனை குருட்ட போய் சாப்பிடுறோம்.
ஆமா ஆமா,
இன்னைக்கு ஹரிச்சந்திர முதலியார்ட்ட சாப்பிட போறோம்.
போமா ஆகாசமணி ஆகிய
தாங்கள்லாம் யார்? என் நகர வாசிகள்?
இல்ல வேறவாசிகள்.
அப்படியா? தண்டோரா சத்தத்தை கேட்டு வந்தீர்களா?
வந்தோம் ஐயா, சொன்னோம் ஐயா.
தானம் தர்மம் கொடுப்பாங்க, தண்டோரம் போட்டாங்க.
தான தர்மம் எங்க கிடைக்கும்னு அலையுறீங்க, வந்துட்டீங்க.
அதுக்காண்டிதான் வந்திருக்கோம்.
உடனே மகாராஜா அழைக்கிறேன். மகாராஜா,
மகாபிரபு சித்தரன புத்திர சிவர பெருந்தரையா
உனக்கு சோலை வச்சோம்.
புத்தி வேண்டாம், புத்தி
நாளைக்கு நாளை நல்ல பத்தி வைப்போம்.
சோலைக்கு சோலை வைப்போம்.
பார்வதி மலையே, கோவிந்தா, கோவிந்தா.
நான் உங்களை ஏன் நினைத்தேன் தெரியுமா? எனது மகன் தேவதாசன் சகல கலையிலும் தேர்ச்சி பெற்று விட்டார் என்று செய்தி கேட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். உங்களை போன்றவர்களுக்கு தானமளித்து என் மகனை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். உங்கள் ஆசீர்வாதம் என் மகனுக்கு என்றும் வேண்டும். ஆகவே தானம் செய்கின்றோம். மந்திரியாரே,
ஐயா, தேவாரம் திருப்புகள்லாம் எங்களுக்கு தெரியும் ஐயா.
தெரியுமா?
ஆமா.
எங்க பாடுங்கள் பார்க்கலாம்.
ஐயனை காண வாருங்கள், ஐயனை காண வாருங்கள், அவள் நாமத்தை எல்லாம் கூறுங்கள், ஐயனை காண வாருங்கள். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அவன் குஞ்சதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அரோகரா அரோகரா அரோகரா. அருகில் செல்லுங்கள் குமரனின் பேரை, அருகில் செல்லுங்கள் குமரனின் பேரை. வேல்முருகா வெற்றி வேல்முருகா அரோகரா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா அரோகரா. சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள். அண்ணனுக்கு வேர்வை, முருகனுக்கு வேர்வை, அண்ணனுக்கு வேர்வை, முருகனுக்கு வேர்வை. அரோகரா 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 அரோகரா. சாந்த பட்டு நீ எனக்கு, சந்தன பட்டு தான் உனக்கு. எனக்கு சந்தன பட்டு தான் உனக்கு. சாந்த பட்டு சவாத பட்டு சந்தன பட்டு அரோகரா.
ஆண்டிகள் ஆடிய ஆட்டத்தை பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
உணவருந்துவதற்காக வறிய நிலைமையில நம்முடைய கேள்விப்பட்டு வந்திருக்கிறார். நம்முடைய தேவதாகிய பிறந்த நாள் விழாவை அமோகமாக கொண்டாட வேண்டும்.
சரி,
ஆண்டி பரதேசிகள் அனைவருக்கும் வயிறார உணவளிக்க வேண்டும் என்பதுதானே உங்கள் விருப்பம்.
ஆமாம் ஆமாம்.
உடனே அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்வோம்.
நமது பொக்கிஷ சாலை திறந்து அவர்களுக்கு வேண்டியதை தானமாக கொடுக்கலாம். வாருங்கள்.
அப்படியே செய்ய வேண்டும்.
வெற்றி எனக்கு வெற்றி, வெற்றி எனக்கு. என்ன அகம்பா மண்டல புகழும் தாதி மைந்தனாக
மைக்க கீழே அமுக்கி அப்படி இப்படி அமுக்கி வச்சுக்க.
என்று வசிஷ்டரா.